கலிங்க நாட்டோடு சோழர்கள் போர் செய்து பல்வேறு கலிங்க சிற்பங்களை அந்த காலத்திலே நம்முடைய மண்ணுக்கு கொண்டு வந்து கீழ செங்கல்மேடு என்கின்ற ஒரு பகுதியிலே அதை வைத்திருக்கிறார்கள். மதுராந்தகன், உத்தம சோழன், வீர சோழன், உலகளந்த சோழன், கங்கை கொண்ட சோழன், கடாரம் வென்ற சோழன், இப்படி பல்வேறு சிறப்புகளை பெற்றவன். உலகில் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட காலாட்படை வீரர்கள், 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட குதிரைப்படை வீரர்கள், 50,000த்திற்கும் மேற்பட்ட யானைப்படை வீரர்கள். அந்த காலத்திலேயே மிகப்பெரிய கப்பல் படை கொண்டு கடல் வழியாக பல போர்களில் வென்று
உலக தமிழ் சொந்தங்களே, இன்றைய காணொலி கம்போடியா நாட்டில் அங்கோர் தமிழ்ச்சங்கம் சார்பில் கடாரம் கொண்டான் மாநாடு வந்து வெகு விமர்சையாக நடைபெற்றதுங்க. இந்த மாநாட்டில் உலகின் பல்வேறு நாடுகள்ல இருந்து 400க்கும் மேற்பட்ட உலக தமிழர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினாங்க. ராஜேந்திர சோழனுடைய சிறப்புகளை எடுத்துரைத்தாங்க. அதன் ஒரு பகுதியாக தமிழகத்தில் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் காசோ கா கண்ணன் அவர்கள் கலந்து கொண்டு ராஜேந்திர சோழனுடைய புகழை எடுத்துரைத்தாருங்க. அதாவது கங்கைகொண்ட சோழபுரம் இந்த ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதியின் கீழே தான் வருது. அந்த வகையில 200 ஆண்டுகளுக்கு மேலாக கங்கைகொண்ட சோழபுரம் வந்து சோழர்களின் தலைநகர விளங்கிய அந்த ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் கம்போடியா நாட்டில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றின தொகுப்பு வந்து முதல் மற்றும் 2 பாகங்களாக நம்ம காணொலியில் இருக்கு. தொடர்ந்து பாருங்க. ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல. வாங்க காணொலியை பார்க்கலாம்.
பெருமை சேர்க்க அந்த ஜெயங்கொண்டம் பகுதி, அதாவது ராஜேந்திர சோழன் ஆண்ட அந்த பகுதி, பொற்கால ஆட்சி அமைத்த அந்த பகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினராக இருக்கக்கூடிய என்னுடைய அருமை சகோதரர் காசு கா கண்ணன் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அங்கோர் தமிழ்ச்சங்கம், Seenu Gnanam travels, university of South Asia வழங்குகின்ற மாமன்னன் ராஜேந்திர சோழன் அவருடைய 1000வது ஆண்டு விழா கடாரம் கொண்டான் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற யூனிவர்சிட்டி ஆஃப் சவுத் ஏசியா தலைவர் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு சட்டப்பேரவை உறுப்பினர், கொங்கு நாடு மக்கள் கட்சியினுடைய தலைவர், பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் ஈஸ்வரன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற, எனக்கு முன்னால் உரையாற்றியிருக்கின்ற மலேசிய நாட்டினுடைய முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா அவர்களே, உலக திருக்குறள் கூட்டமைப்பினுடைய தலைவர் அண்ணன் ஞானமூர்த்தி அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற ஆன்றோர்களே, சான்றோர்களே, தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். நம் உயிரினும் மேலான தமிழை வணங்கி பல்வேறு நாடுகளிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற தமிழ் உறவுகளை வணங்கி என்னுடைய உரையை துவங்குகின்றேன். மதுராந்தகன், உத்தம சோழன், வீர சோழன், உலகளந்த சோழன், கங்கை கொண்ட சோழன், கடாரம் வென்ற சோழன், இப்படி பல்வேறு சிறப்புகளை பெற்றவன். உலகில் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட காலாட்படை வீரர்கள், 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட குதிரைப்படை வீரர்கள், 50,000த்திற்கும் மேற்பட்ட யானைப்படை வீரர்கள், அந்த காலத்திலேயே மிகப்பெரிய கப்பல் படை கொண்டு கடல் வழியாக பல போர்களில் வென்று உலகை ஆண்ட, உலகின் பெரும்பகுதியை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து மிகப்பெரிய சோழ பேரரசை நிறுவிய மாமன்னன் ராஜேந்திர சோழன் அவனுடைய மண்ணிலிருந்து நான் வருகை தந்திருக்கிறேன். நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி விளையாடும் தஞ்சையை ஆண்டிட்ட ராஜன் ராஜராஜ சோழன். தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாய்ந்திடும் என்னும் பழமொழிக்கேற்ப மங்கை கொண்ட பாகனுக்கு மாக்கோவில் கட்டிட்டான், கங்கை கொண்ட சோழபுரம் தலைநகராய் கொண்டிட்டான். சென்ற இடமெல்லாம் புலிக்கொடியை ஊன்றிட்டான். தந்தையை தாண்டி பல போரில் வென்று வீரனாக தீரனாக மகுடம் சூட்டி சோழ பேரரசை உலகம் முழுவதும் நிறுவிய வீரனவன் தீரனவன் ராஜேந்திர சோழனவன். அந்த ராஜேந்திர சோழனின் மிகப்பெரிய அடையாளமாய் எங்கள் மண்ணில் இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருப்பது அவன் கோட்டை கட்டி ஆண்ட மாளிகை மேடு, கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் ஆலயம்.
கங்கை வரை படையெடுத்து வெற்றி கொண்ட நினைவாக சோழகங்கம் என்னும் பொன்னேரி. இந்த மூன்றும் எனது தொகுதியின் மிகப்பெரிய அடையாளம். இன்றைக்கு உலகம் முழுவதும் பேசப்படுகின்ற அடையாளமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த பெருமையோடு மாமன்னன் ராஜேந்திர சோழனுடைய பெருமையை எடுத்து கூறுவதற்கு நான் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன். நான் முதல் முறையாக சட்டமன்ற உறுப்பினர். ஆனால் மாமன்னர் ராஜேந்திர சோழனுக்கும் நான் சார்ந்திருக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எனக்கும் மிகப்பெரிய தொடர்பு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நான் இன்றைக்கு இங்கே வருகை தந்திருப்பது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் அரசின் சார்பாக இந்த மிகப்பெரிய வாய்ப்பை பெற்று இந்த கம்போடியா நாட்டில் நடைபெறுகின்ற இந்த மகத்தான விழாவில் கலந்து கொண்டிருக்கிறேன். நான் மாமன்னர் ராஜேந்திர சோழனுக்கும் எனது இயக்கத்திற்கும் எங்களுடைய தலைவருக்கும் எனக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறது என்று சொன்னேன். அதை சொல்வதற்கு காரணம், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் 1996 2001 வரை முதலமைச்சராக இருந்த காலத்தில் அதே மாமன்னர் ராஜேந்திர சோழன் ஆண்ட நான் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஜெயங்கொண்டம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்னுடைய தந்தையார் காசோ கணேசன் அவர்கள். அந்த காலத்தில்தான் நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு மாமன் ராஜேந்திர சோழன் கட்டமைத்த அந்த சோழகங்கம் என்னும் பொன்னேரியை சீரமைப்பதற்கு என்னுடைய தந்தையார் அன்றைக்கு 1 கோடி ரூபாய் நிதியை பெற்று அதை சீரமைத்தார். அன்றைக்கு முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதன் பின்னால் கால் நூற்றாண்டுகள் கழித்து இன்றைக்கு நான் அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய மகன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள். இப்போது நான் சட்டமன்றத்திலே வைத்த பல்வேறு கோரிக்கைகளை ஏற்று அந்த மாமன்னர் ராஜேந்திர சோழனுடைய வரலாறு மீண்டும் பேசப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே, அவருடைய வரலாறு புதுப்பிக்கப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே பல்வேறு கோரிக்கைகளை வைத்தேன். அந்த நான் மட்டும் வைத்த கோரிக்கை அல்ல, தமிழ் சொந்தங்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள் நீண்ட நெடுங்காலமாக ஒரு மிகப்பெரிய சர்ச்சை மாமன் ராஜேந்திர சோழனுடைய பிறந்த நாள் எது என்று. அதனை ஆடி திருவாதிரை தான் மாமன்னர் ராஜேந்திர சோழன் அவதரித்த அந்த நாள் என்று 11/8/2021 முதல் முதலாக தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் அரசாணை வெளியிட்டு ஆண்டுதோறும் அரசு விழாவாக கொண்டாடப்படும் என்று அறிவித்தார்கள். அதன் தொடர்ச்சியாக தொடர்ந்து 4 ஆண்டுகளாக தமிழ்நாடு அரசின் சார்பில் மாமன்னர் ராஜேந்திர சோழனுடைய பிறந்தநாள் விழா மிக சிறப்பாக கங்கை கொண்ட சோழபுரத்திலே இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போன்று மாமன்னர் ராஜேந்திர சோழன் ஆண்ட மாளிகை மேடு, அங்கே கீழடியிலே கொற்கையிலே சிவகலை இதில் எப்படி அகழ்வாராய்ச்சி நடைபெறுகிறதோ அதே போன்று கங்கை கொண்ட சோழர் மாளிகை மேட்டிலேயும் அகழ்வாராய்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 2021-22 ஆண்டில் 30 லட்சம் ரூபாய், 2022-23 ஆண்டிலே 30 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அந்த அகழ்வாராய்ச்சி பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே பேசிய பலர் குறிப்பிட்டு சொன்னது போல அந்த அகழ்வாயிலே அந்த காலத்திலே அவர் பயன்படுத்திய பல்வேறு பொருட்கள் இன்றைக்கு கண்டெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக அந்த காலத்திலேயே அவர் சீனாவோடு எந்த அளவுக்கு வணிக தொடர்பில் இருந்தார் என்பதற்கு உதாரணமாக பல்வேறு சீன பொருட்கள் அந்த அகழ்வாராய்ச்சியிலே கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. அதை வைப்பதற்கு ஒரு நிரந்தரமான அருங்காட்சியகம் இல்லை. எனவே சட்டமன்றத்திலே நான் அந்த கோரிக்கையை வைத்தேன், ஒரு அருங்காட்சியகம் உருவாக்கப்பட வேண்டும் என்று. கடந்த ஆண்டு 2024 20 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து சோழர் அருங்காட்சியகம் அமைக்கப்படும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அரசாணை வெளியிட்டு அந்த பணியை தொடங்கி வைத்து இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போன்று கலிங்க நாட்டோடு சோழர்கள் போர் செய்து பல்வேறு கலிங்க சிற்பங்களை அந்த காலத்திலே நம்முடைய மண்ணுக்கு கொண்டு வந்து கீழ செங்கல்மேடு என்கின்ற ஒரு பகுதியிலே அதை வைத்திருக்கிறார்கள். அதிலே பல்வேறு புனரமைப்புகளை செய்வதற்கு 20 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அந்த பணியும் நடைபெற்று முடிந்திருக்கிறது. அடுத்தது இறுதியாக நுழைவாயில் அமைக்க வேண்டும், அதே போன்று சிலை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் நான் வைத்தேன். அதிலே முதலமைச்சர் அவர்கள் 2023ஆம் ஆண்டு 5 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து தோரண வாயிலும் பல்வேறு கட்டமைப்பு வசதிகளும் செய்வதற்கு அதற்கு நிதி ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். அடுத்து இறுதியாக அந்த